இது வந்து ஹ மெலிசா ஓதணும் இல்லையா? ஹ, அந்த ஹ, ஹ ஜப ஹ, லாம் ஜப லா, ஹ ல, பா ஜே பி, ஹ ல பி, ஹ ல பி, கஃப் ஜப க, க, நூன் ஜே நி, கனி, கனி, ஹம்சா ஜப அ, கனி அ, கனி அ, லாம் ஜப லா, ஐன் ஜே ஐ, லஇ, பா ஜப ப, லஇப, லஇப, லாம் ஜப ல, தா ஜே தி, லதி, ஹம்சா ஜப அ, லதி அ, லதி அ, லாம் ஜே லி, ஷீன் ஜப ஷ, லிஷ, ஹம்சா பேஷ் உ, லிஷ உ. நம்ம என்ன சொன்னோம்? அலீஃப் மேலே எந்த குறியீடுகளும் எந்த சிம்பிள்ஸும் இல்லைன்னா மட்டும் அலீஃப்னு சொல்லலாம். அலீஃப் மேலே எந்த குறியீடுகளோ சிம்பிள்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா ஹம்சான்னு சொல்லணும். இருபத்தி எட்டு எழுத்துக்களில் அலீஃப்க்கு மட்டும்தான், சாரி இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது எழுத்துக்களில் அலீஃப்க்கு மட்டும்தான் அந்த ரூல். ஓகேவா? அலீஃபை ஹம்சான்னு சொல்லணும். ஏதாவது குறியீடு இருந்தால், குறியீடு இல்லைன்னா அலீஃப்னே சொல்லலாம். ஓகேங்களா? இதை வந்து நான் நாலு வீடியோஸில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓதுங்க. லீஷ உ, லீஷ உ, வா ஜப வா, ஹ, இதை கனமாக சொன்னோம் இல்லையா? ஹ ஜப ஹ, வ ஹ, பா ஜப பா, வ ஹ பா, வ ஹ பா. இன்ஷா அல்லாஹ் இது ரெண்டு வரிசை போட்டுட்டு இதுவும் போட்டுட்டு சுக்குன் சிம்பிள் பாடத்துக்கு நம்ம போகலாம். சுக்குன் சிம்பிள் பாடத்தில் நிறைய டவுட் இருக்கும் எல்லாருக்கும். இன்ஷா அல்லாஹ் அதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சரிங்களா?